இயேசு கிறிஸ்து நிமித்தம் வருகிற உபத்திரவத்துக்கும் அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளியுமா இருக்கிற யோவானாகிய நான். இதில் என்ன கருத்து என்று சொன்னால், அவர் ஜனங்களோடு தன்னை ஒப்பிட்டுக் கொள்கிறார். உங்கள் சகோதரன். இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை உங்கள் சகோதரன், கிறிஸ்து நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் ராஜ்யத்திற்கும் உடன் பங்காளி. அதாவது உடைய கருத்து என்னவென்றால், உங்கள் நண்பர்கள் உங்களைப் போலவே எப்படிப்பட்டவர்கள்? உபத்திரவங்களுக்கும், இரண்டாவது தேவ ராஜ்யத்திற்கும், மூன்றாவது பொறுமைக்கும் சொந்தக்காரர்களாக இருக்கிறாங்களா? Select your companion just like John. அவர் சொல்றார், என்னுடைய கருத்து என்னவென்றால் பொறுமைக்கு உங்கள் உடன் பங்காளி. அப்படியானால் என்னுடைய கருத்து என்னவென்றால், உங்களுடைய நண்பர்கள் உங்களைப் போல பொறுமை, இரண்டாவது உபத்திரங்கள் வரும்போது, பாடுகள் வரும்போது, மூன்றாவது காரியம் ப்ரையாரிட்டிஸ் தேவராஜ்யம். அவர் தேவராஜ்யத்தை மையமாய் கொண்ட நண்பர்கள் இருக்காங்களா? தேவராஜ்யத்தை மையமாய் கொண்டு நீ நிறைய பார்க்கலாம். வாலிப பையனில் ஃப்ரெண்டு கூப்பிட்ட உடனே சர்ச்சை விட்டே போயிடுறான். ஒரு ஃபோன் கால் வந்தோன்னா போயிடுறான். அவன் உலக பிரகாரமான ஒரு ஃப்ரெண்டு, அவன் சபை கூட்டின்னு போகல, வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறான். உங்கள் நண்பர்கள் யார்? உங்கள் நண்பர் யார் இருக்கணும் தெரியுமா? கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவங்களை சகிக்கிற மக்களாக இருக்கணும். உடன் பங்காளியாக இருக்கணும். ஊழியத்தில் பொறுமைக்கு பொறுமுள்ள மனுஷனாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் தான் உன் நண்பர்களாக இருக்கணும். அப்படிப்பட்டதான் யோவானுக்கு நண்பர்களாக இருந்தாங்க. எனவே தான் வெளிப்படுத்தலை தேவன் அவருக்கு தந்தார். ரகசியங்களை தேவன் வெளிப்படுத்தினார். திரும்ப சொல்லுகிறேன், who is your companion? தானியேல் ஜெபிக்கிற தோழர்கள், தாவீது தெய்வீக பக்தியுள்ள தோழர்கள், பவுல் அவன் அன்பு கூறுகிற தோழர்கள், எப்பாப்ராத்து அவன் யார் தெரியுமா? A busy busy companion to Paul. கடைசியாக யோவான், நான் சொல்ல விரும்புகிற வார்த்தை ஹோலி கம்பானியன். அதாவது ராஜ்யத்தை விரும்புகிறவர்கள், கிறிஸ்து வருகிற உபத்திரவத்தை விரும்புகிறவர்கள், மூன்றாவது பொறுமைக்கு சொந்தக்காரர்கள், சாட்சியுள்ள கிறிஸ்துவுக்காக சாட்சியாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள். யோசித்து பாருங்க, is a Holi companion. நாளிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் உறவுகள் யார்? உள்ள சகோதரிகள் கூட அப்படி இருக்கலாம். நிறைய பேர் பார்க்குறேன், நிறைய பேர் பார்க்குறேன். இந்த உலக பிரகாரம்.